செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெரும் கோட்டை ஒன்று தரை மட்டமானது. அவர் சொல்ல குருடனின் கண் திறந்தது, அவர் தோட குஷ்டரோகி சுத்தமாயினார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில், எனக்கு செவிகொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்தது மட்டுமல்ல, அதை அவர் செயல்படுத்தியும் காண்பித்திருக்கிறார். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னவர் தமக்கு விரோதமாய் இருந்தவர்களை, தம்மை சிலுவையில் அறைந்தவர்களையும் கூட அவர் மன்னிக்கிறவராக, நேசிக்கிறவராக இருந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பை காண்பிக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். அன்பின் திருவுருவமாக வந்தார். அன்பை காண்பிக்கும் நிலையிலே மனுக்குலத்தின் மீது வரவேண்டிய தண்டனையை தான் ஏற்றுக்கொண்டு தம்முடைய அன்பை உலகத்திற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அன்பு நிறைந்தவராகவே இருந்தார். ரோமருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். 10ஆம் வசனத்திலே, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவரோட ஒப்புரவாக்கப்பட்டோமானால் என்று கூறுகிறார். அருமையானவர்களே, பாவிகளாகவும் சத்துருக்களாகவும் இருக்கிறவர்களை அவர் நேசிக்கிறவராக இருந்தார். நாம் அவரை விட்டு தூரமாய் போய் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து தேவனுக்கு விரோதமாய் பாவமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த போதும் அவர் நம்மை நேசித்து நம்மை தேடி வந்தார். நம்மை மீட்பதற்கான கிரயத்தை அவர் கல்வாரி சிலுவையிலே கொடுத்து தீர்த்து விட்டார். அன்புள்ளம் கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிரியையும் நேசிக்கும் குணமுள்ளவராக இருந்தார். ஆகவேதான் அவர் தம்முடைய சீஷர்களிடத்திலே சொன்னார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உன்னை ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு, உன் அங்கியை எடுத்துக்கொள்ளுகிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே என்று சொன்னார். சீஷர்களுக்கு மட்டுமல்ல, தம்மை தேடி வந்த தம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக வந்த யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பை காண்பிக்கிறவராக, அன்பை பிரசங்கிக்கிறவராக இருந்தார். அந்த அன்புள்ள ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற பாவ மன்னிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த அன்புள்ள தெய்வத்தோடு நித்தியம் வாழ தேவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆமேன். நன்றி.